வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், இன்னைக்கு தேர்தல் நடந்துச்சுன்னா யார் ஜெயிப்பா? இந்த சர்வே முடிவை இந்தியா டுடே வெளியிட்டிருக்காங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி 324 தொகுதிகளை ஜெயிச்சு மறுபடியும் ஆட்சியை பிடிக்கும், ஆட்சியை தக்க வைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தி கூட்டணி 208 தொகுதிகள், 2024 NDA வாங்கிய தொகுதிகளை விட இப்போ கூடுதலாக தொகுதிகள் வாங்குவாங்க அப்படின்னும், இந்தி கூட்டணி வாங்கிய தொகுதிகளை விட குறைவாக தொகுதிகளை இந்தி கூட்டணி இப்போ வாங்குவாங்க அப்படின்னு இந்தியா டுடே உடைய சர்வே முடிவு காட்டுது. அப்ப என்டிஏ உடைய பெர்ஃபார்மன்ஸ் கூடியிருக்கு, என்டிஏ மீதான மக்களின் நம்பகத்தன்மை கூடியிருக்கு, இந்தி கூட்டணி மீதான மக்களின் நம்பகத்தன்மை குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறதான் இந்த ரிசல்ட்டுடைய சர்வே முடிவுடைய ஒன்லைனு. அதுலேயும் என்டிஏ உடைய 324 தொகுதிகளில் பிஜேபி மட்டும் 260 தொகுதிகளையும், இந்தி பிளாக்குடைய 208 தொகுதிகளில் காங்கிரஸ் 97 தொகுதிகளையும் ஜெயிப்பாங்க அப்படின்னு சர்வே முடிவு வெளிவந்திருக்கு. இதில் ப்ரிஃபர்டு பிஎம் ஃபேஸ், யாரை பிரதமர் வேட்பாளராக நீங்கள் அங்கீகரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கப்பட்ட கேள்விக்கு modi க்கு தாங்க 52 விழுக்காடு ஆதரவு, ராகுல் காந்திக்கு வெறும் 25 விழுக்காடு சப்போர்ட் தான் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற டேட்டாவும் வெளிவந்திருக்கு. நீங்கள் ஓட் ஷேர் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா என்டிஏவுக்கு 47% ஓட் ஷேரும், இந்தி கூட்டணிக்கு 41% ஓட் ஷேரும், அதர்ஸுக்கு என்டிஏலையும் இல்லாமல் இந்தி கூட்டணியிலும் இல்லாமல் சில பேர் இருக்காங்களே, உதாரணத்துக்கு ஒய்எஸ்ஆர் காங்கிரஸாக இருக்கட்டும், பிஜு ஜனதா தளமாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் அதர்ஸ் கேட்டகரியில் வருவாங்க. அவங்க பார்த்தீங்க அப்படின்னா 12 விழுக்காடு, பகுஜன் சமாஜெல்லாம் இந்த அதர்ஸ் கேட்டகரியில் தான் வருவாங்க. அவங்க ஒரு 12 விழுக்காடு ஓட் ஷேர் வாங்குவாங்க அப்படின்னு இந்தியா டுடே சி ஓட்டர்ஸுடைய கருத்து கணிப்பு முடிவுகள் இப்போ இந்தி கூட்டணியை கதற வச்சிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இறங்கி திமுக அரசாங்கத்தை அடித்த அண்ணாமலை அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். காலையிலிருந்து சில பிரேக்கிங் நியூஸை பார்க்க முடிஞ்சிச்சு. பாலிமரு, புதிய தலைமுறை, தினமலர், இதில் பிரேக்கிங் செய்திகள் என்ன தெரியுமா? சிவகங்கை திருபுவனத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் பெறப்பட்ட 100க்கும் மேற்பட்ட மனுக்கள் வைகை ஆற்றில் வீசப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு செய்தியை பார்க்க முடியுது. கடந்த 21, 22 தேதிகளில் திருபுவனம், பூவந்தி, கீழடி, மடப்புரம், ஏனாதி, நெல் முடிக்கரை, இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின் முகாம் அப்படிங்கிற முகாம் நடந்திருக்கு. இந்த பட்டா மாத்துறது, ரேஷன் கார்டு அப்ளை பண்ணுறது, ஆதார் கார்டில் அட்ரஸை மாற்றுறது, ஃபோன் நம்பரை மாற்றுறது, ஏதாவது ஆதார் கார்டில் அப்டேட் பண்ணுறது, இது மாதிரி விஷயங்கள் ஒரே இடத்துல முகாம் மாதிரி வச்சு கவர்மெண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இதற்கு உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க தமிழக அரசாங்கம். அந்த பேரில் ஒரு பிரச்சனை வந்துச்சு. எப்படி அரசு திட்டங்களுக்கு முதல்வருடைய பேரை வந்து சூட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் கேஸெல்லாம் போய் அந்த கேஸ் விசாரணையெல்லாம் ஒரு பக்கம் நடந்துக்கு இருக்கு. ஹைகோர்ட்டு உத்தரவு போட அதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க டிஎன் கவர்மெண்ட்டு. இப்போ விஷயம் என்னன்னா, அந்த முகாமில் பெறப்பட்ட உங்களுடன் ஸ்டாலின் மக்களுடைய கோரிக்கை மனுக்கள் இருக்குல்ல, அந்த மனுக்கள் திருபுவனம் வைகை ஆற்றிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கு. நிறைய 100க்கும் மேற்பட்ட மனுக்கள் அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சி செய்தி தான் காலையிலிருந்து ஓடிட்டு இருக்கு. அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, பெறப்பட்டது மக்களுடைய கோரிக்கை மனுக்களா, அது கோரிக்கை மனு, அது என்ன குப்பைன்னு நினைச்சிருச்சா தமிழக அரசாங்கம், திமுக கவர்மெண்ட் அப்படின்னு அண்ணாமலை கொதிச்சு போய் பதிவு போட்டிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு திட்டத்துக்கு பேர் வச்சா மட்டும் பத்தாது, அந்த திட்டம் எந்த லட்சணத்துல இருக்கு, தமிழகத்துல போய்க்கு இருக்கு அப்படிங்கிறத வைகை ஆற்றை பார்த்தாலே தெரியும், தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு அண்ணாமலை விமர்சனம் பண்ணியிருக்காரு. இது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. பாஜகவினர் வைகை கரை காற்றே நில்லு, வந்து இதை ஸ்டாலின்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. இது திமுகவை பயங்கரமா டிஸ்டர்ப் பண்ணியிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.